Hi friends, good morning. இன்றைக்கி நான் மேலே வந்திருக்கிறேன் கீரை பிக்க. இன்றைக்கி எல்லாமே குக் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் காட்டல உங்களுக்கு நான் என்ன குக் பண்ணினேன். இன்றைக்கி நான் மார்னிங் எழும்பக்குள்ளே த்ரீ தேர்ட்டி. ஸோ த்ரீ தேர்ட்டிலேருந்தே குக்கிங். ஏன்னு சொன்னால் ஹஸ்பண்ட் இன்றைக்கி தூரம் போகிறாரு. ஸோ அவருக்கு கட்டி கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி ஏர்லியாக குக் பண்ணிட்டேன். அவருக்கு கீரை செய்யலை, கீரை எங்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கி இன்றைக்கி குக் பண்ண ஃபிஷ் கறி இப்போ தான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி குக் பண்ணது ஒன்றுமே காட்டலையா, ஏர்லி மார்னிங் சுற்றி. ஸோ இன்றைக்கி ஃபிஷ் கறி. நெக்ஸ்ட் பிரிஞ்சல். பிரிஞ்சல் நான் இன்றைக்கி மாசி போட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நல்லா வதக்கி எடுத்தேன். சட்டப்படி ஐக்குது அது. அடுத்தது நான் பிச்சு கொண்டு வந்த கீரை. அடுத்தது டால் கறி. டாலுக்கு நான் சுருக்கமாக டல்சின்னு தான் சொல்லுவேன், டல்சி கறி. ஸோ என் கறியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி என் lunch இது தான் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான.